Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to Loan App Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். அப்ளிகேஷன் ரிவ்யூ என்ன அப்ளிகேஷன் ரிவ்யூ? சும்மா பிளே ஸ்டோர்ல பார்த்து இருக்கிறத சொல்றேன், அவ்வளவுதான். இந்த rating and review fraud application பார்த்தா உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ரிவ்யூ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது போல வந்துட்டு நிறைய அப்ளிகேஷன் நம்மளை ஏமாத்தி நம்ம கிட்ட பணம் கொடுக்குறாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு மெயின் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம எதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷனுக்குள்ளெல்லாம் போறோம்? சும்மா டைம் பாஸுக்கு போறோமா, இல்லை வந்துட்டு வேலை வெட்டி இல்லாம நம்ம அதுக்குள்ள போயிட்டு இருக்கிறோமா? கிடையாது. நமக்கு ஒரு நீடு இருக்கு. அந்த நீடை இந்த அப்ளிகேஷன் ஃபுல்ஃபில் பண்ணுமா, அதாவது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்களா அப்படின்றதுக்காக அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போறோம். அப்ப loan வேணும், அதுதான் என்னுடைய நீடு. loan வேணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷனுக்குள்ள போறேன் அப்படின்ற பட்சத்தில் அந்த loan எனக்கு கிடைக்கணும். ஆனா அந்த loan கிடைக்காம எனக்கு ரிஜெக்ட் ஆகுது, இல்லை நான் ஏதாவது ட்ராப்ல போய் மாட்டிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது, இல்லை கொஞ்ச நாள் என்னை வெயிட் பண்ண வைக்குது, வெயிட் பண்ண வச்சு ரிஜெக்ட் அடிச்சு விட்டுறது, என்னோட டீட்டெயில் மட்டும்லாம் எடுத்துக்குது அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய டைம் வேஸ்ட். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஈஸியா இருக்கிற விஷயத்த ஒருத்தன் சொல்லிட்டு போயிடறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. இதுல எவ்வளவு லீகல் பிரச்சனை வருதுன்னு எனக்கும் தெரியும். என்ன என்னை பத்தி தப்பாலாம் பேசுற அப்படின்ற மாதிரிலாம் வருது. அது அது ஓகே, அது என் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன் நானு. இப்ப இந்த மாதிரி இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு அப்ளிகேஷன் யாரு, நம்ம என்ன லோனு, எவ்வளவு தேவை, இந்த இந்த தேவைக்கு இந்த அப்ளிகேஷனுக்குள்ள போலாமா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஒரு ஐடியாஸ் அப்படின்றது கிடைக்கும். ஓகே, இப்போ ஒரு அப்ளிகேஷன் ஒரு லட்ச ரூபா loan தராங்க, அதிகபட்சமா நாங்க ஒரு லட்ச ரூபா தான் loan தருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதுல நீங்க அதிகபட்சமா எவ்வளவு ஒரு லட்ச ரூபா எதிர்பார்த்து உள்ள போலாமா அவங்க கேட்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க கேட்கிற டாக்குமெண்ட்ல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்தாலே உங்களுக்கு அவங்க loan கொடுக்குற சான்சஸ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் அப்படின்றதா வரும். இதுல டாக்குமெண்ட் எதுன்னு தெரியாது, என்ன ரீசன் தெரியும், இருக்கிறது என்ன ஆதார் கார்டு பேன் கார்டு இதெல்லாம் வச்சு உள்ள போறேன் அப்படின்ற மாதிரி உள்ள போனோம் அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அது நமக்கு தர மாட்டாங்க. அதே போல எனக்கு வந்து எண்பதாயிரம் ரூபாய் நீடி இருக்கு, அப்ப நான் ஒரு லட்ச ரூபா இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்க மேக்சிமம் மேக்சிமம் ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் சொல்லியிருக்காங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், அந்த ரேஞ்சுக்குள்ளதான் அது கொடுப்பாங்க. இதை தாண்டி வரணும்னா ஒரு மிகப்பெரிய பெர்ஃபெக்டா இருக்கணும் ஒருத்தர். இந்த பர்ஃபெக்டா இருக்கிறவங்க எதுக்கு loan? அவங்களாம் இந்த மாதிரி loan கான்செப்ட்லேயே வர மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டா வச்சுட்டு இருக்கிறவங்க, சிவில், அதாவது சிவிலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு காசு நல்லா கரெக்டாக கட்டிக்கிட்டு ஆன் the டைம்ல கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. நீங்க ப்ரீ க்ளோஸ் கூட முன்னாடி பண்ணிருக்கக்கூடாது, அதுக்கு கூட ரிஜெக்ட் அடிப்பாங்க. சரி, ஓகேங்க, இது ஓகே. இதனாலதான் இந்த ரிவ்யூ அப்படின்றது இது எல்லா வீடியோலையும் சொல்லலான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, அதுக்காக தான் இது. சரி, ஓகே கேஸ், உங்களுக்குலாம் கிடையாது, இதே மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான். இது சரி, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனுடைய பெயர் என்னன்னா ஓலிவ் ஓலிவ் அப்படின்ற அப்ளிகேஷன். ஓலிவா ஆலிவான்னு தெரியல, olive oil C olive Olyv சரி, ஓகே. ஃபார்மலி ஸ்மார்ட் காயின் இதனுடைய அஃபிஷியல் நேம். அதாவது ஸ்மார்ட் காயின் அப்ளிகேஷனாக இருந்தது, அதை அப்கிரேட் பண்ணி இந்த ஒரு பேர் அப்படின்றத மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ பிராண்ட் அம்பாசிடர் தான் நினைக்கிறேன், நம்ம கங்குலி அவர்கள் வந்திருக்கிறாரு. கங்குலி இதுல இருக்கிறாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிளே ஸ்டோர்ல போய் பார்த்தாலே தெரியும். அண்ட் இந்த அப்ளிகேஷன்ல ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு லட்சம் பேருக்கு மேல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ல எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு டவுன்லோட் அப்படின்றது நடந்திருக்குது. அபவுட் ஆப்ஷன்ல நம்ம செக் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல என்னென்ன விஷயங்கள் இவங்க கொடுத்துருக்குறாங்கன்னா, அதாவது இதுல இருக்கிற விஷயத்த அப்படியே நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதுல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க அதிகபட்சமா ஒரு தனிநபருக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உடனடி கடன் அப்படின்றத கொடுக்குறோம், அவர்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்த மாதிரி அப்படின்றத வந்துட்டு இதுல சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு at low interest check credit score அப்படின்றது, அதாவது உங்களுக்கு இந்த லோன் அப்படின்றது லோ இன்ட்ரெஸ்ட்ல சிபில் ஸ்கோர்லாம் செக் பண்ணி தான் தருவன்றது முன்னாடியே சொல்லிட்டாங்க. அண்ட் இது முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலியமா இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். நீங்க இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். இது வந்துட்டு ஆர்பிஐ ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் தாங்க. நாங்களாம் ஆர்பிஐ ரெஜிஸ்டர்ட் தான். இது முழுக்க முழுக்க ஆன்லைன் ஜேர்னி மட்டும்தான். எந்தவித ஜாமீன் கையெழுத்து கொலாட்ரல் எதுவுமே கிடையாது. டென்யூர் டேட் ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு மாசம் வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அண்ட் அதே போல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது பெர் மந்த்துக்கு one point five percentage start ஆகுது. How possible? ஒரு மாசத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆ ஒரு நாளைக்கே ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ள போறான். சரி, ஓகே. ஏபிஆர் ரேஞ்சு, இந்த ஏபிஆர் ரேஞ்சுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ வீடியோ அப்படின்றது விடி தமிழில் போடுறேன், அங்கே பாருங்க. ஏன்னா அங்கே தான் நம்ம பிரித்து வச்சிட்டோம். இதனுடைய டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தேவைன்னா நீங்கள் நம்மளோட விடி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் தொடர்ந்து நிறைய வீடியோ வந்துட்டு இருக்குது இந்த மாதிரி லோன் ரிலேட்டடாக. இதில் அப்ளிகேஷன் எடுக்கிறது, ரிவ்யூ, அவேர்னஸ் இது மட்டும் இதில் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஓகே, இது முப்பதுல இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்படின்றது போட்டிருக்காங்க. ஸோ பிக், அதிகம். இவங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க அப்பு கேபிட்டல், அப்புறம் விவிடி கேபிட்டல், அதுக்கப்புறம் நார்த்தன் ஆர்க் கேபிட்டல், இந்த மாதிரி வந்துட்டு இன்க்ரீடு, பேயூ, பூனேவாலா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே இவங்க கூட வந்துட்டு லிங்க், அதாவது லெண்டிங் பார்ட்னராக இருக்கிறாங்க. லெண்டிங் பார்ட்னரா தெரியும் இல்லைங்களா? இப்போ நான் இருப்பேன், இப்போ நீங்கள் ஒரு ப்ரொஃபைல் கொடுக்குறீங்க, என்னால் உங்களுக்கு அது காசு கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, டேய் உனக்கு ஏற்ற ஆள் வந்துக்கிறாங்க, நீ போய் கொடு அப்படின்ற மாதிரி கோத்து விட்டுருவோம் இல்லைங்க. அந்த ஒரு வேலை தான் அது. அது மட்டும் இல்லாமல் இதில் டிஜிட்டல் கோல்டு சேவிங்ஸ் இருக்கு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சு பார்த்துக்கோங்க. எந்த லோன் எடுத்தாலும் terms and condition, interest rating, single star reviews, five star ரிவ்யூஸை பார்த்துடணும். அதுக்கு அடுத்தது இவங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான டீட்டெயில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பர், இவங்களுடைய வந்து கம்பெனி பேரு, இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் பெங்களூர்ல இருக்கக்கூடிய, பெங்களூர் கர்நாடகாவில் தான் இவங்க ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்குது. அது ஒரு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹெல்ப், அதாவது இவங்களுடைய கான்டாக்ட் பண்றதுக்கான மெயில் ஐடி அப்படின்றதும் இதுல இருக்கு. அஃபிஷியல் வெப்சைட்லையும் இதெல்லாம் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன் அப்டேட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு அப்ளிகேஷன்ல அப்டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு சில வழிகள், கஸ்டமருடைய டீட்டெயில் இதெல்லாம் அங்கே தானே சேவ் பண்ணி வைக்கிறாங்க. அதெல்லாம் மேம்படுத்தி கஸ்டமர் சொல்லக்கூடிய குறைகள் எல்லாமே பார்த்து செக் பண்ணி அதை அப்கிரேட் பண்ணுவாங்க. என்னங்க ஓடிபி வரமாட்டேங்குது, அப்போ அடுத்த அப்கிரேட்ல அதை மாற்றி விடு. அதுதான் அப்கிரேட் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கணும். ஸோ ஜூலை இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதுக்கான அப்டேட் அப்படின்றது வந்திருக்குது. ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாரி ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த அப்ளிகேஷனுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் வரல இல்ல.
Rating and review four point six star அஞ்சு லட்சம். இது வந்துட்டு நல்லது தான். ஏன்னா சிலர்லாம் இந்த ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ஆயிரம் பேர் தான் வந்துட்டு ரிவ்யூவே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் யார் வேணா நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சின்ன ஒரு டாட்டா வச்சு கணக்கு முடிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு லட்சம் அப்படின்றது கண்டிப்பா அது இதுதான், அதனால பிரச்சனை இல்லை. சரி, ஓகே. இதுல என்னென்ன ரிவ்யூஸ் வந்திருக்குன்னா கிரெடிட் ஸ்கோர் ரிலேட்டடா வந்துட்டு ரிவ்யூஸ் வந்திருக்குது. லோ இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ரேட்டு சில டைம் ஃபைவ் ஸ்டார்ல சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அப்ளிகேஷன்ல ஒஸ்ட் கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்றது இது ஆட்டோ பேல சில இஷ்யூஸ் இருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் ப்ராசஸிங் ஃபீஸ் அதிகமாக இருக்கிறதாகவும், ஒரு யூஸ்லெஸ் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரியும், ஸோ டைம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு அப்ளிகேஷன்ல loan எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல இது மோசடி அப்ளிகேஷன் அப்படின்றது எப்படி பார்க்கலாம்னா, ஏழு நாள் அப்ளிகேஷன் நான் loan கேட்காமலே கொடுத்துட்டாங்க, என்னுடைய அனுமதி எல்லாமே வங்கியில பணம் வந்துருச்சு, திரும்ப கட்டினாலும் திரும்ப கேட்கறாங்க, தப்பான போட்டோஸ் அனுப்புறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும். இன்னும் டீப்பா நான் ஏன் இந்த மாதிரி ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனா இருந்தாலும் போய் பார்க்க சொல்றேன்னா, இப்போ எனக்கு கேபின்ற ஒரு அப்ளிகேஷன் அவங்கள்ட்ட நீங்க பணம் கட்டலினா அவங்க ஃபோன் பண்ணி என்னமா கேட்பாங்க, பின்னாடி வாக்கி டாக்கி சவுண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபோன் அடிச்சு, சார் உங்க வீட்டாண்ட போலீஸ் நிற்குது என்னன்னு பாருங்க, நீங்களே போய் இருந்து உங்க கையில ஹேண்ட் கேப் போட்டுக்கிட்டே போய் சரண்டர் அடிச்சிருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசுவாங்க. கேபி அப்படின்ற அப்ளிகேஷன் எனக்கு அனுபவம் இருக்கு, சொந்த அனுபவம், அதுக்கான ப்ரூஃபும் இருக்கு. நீடட் இருந்ததுன்னா நம்ம சேனல்ல போடலாம். ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க ஃபைவ் ஸ்டார்லயும் போய் பாருங்க அப்படின்னு சொல்றேன். அப்புறம் ஒரு சிலர்லாம் ஃபைவ் ஸ்டார் என்னமா போட்டிருப்பாங்க, இது போல வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை வச்சு எனக்கு loan கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி டாக்குமெண்ட் மென்ஷன்லாம் இருப்பாங்க. இந்த ரேட்டிங் அப்படின்றத நீங்க ஒரு மூணு மாசம், அதாவது குறைந்தது மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் நீங்க அந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கணும். சிங்கிள் ஸ்டார் ஆகட்டும், ஃபைவ் ஸ்டார் ஆகட்டும். இப்போ ஏன்னா இப்போ நான் சொல்றேன், நான் சொல்லிட்டு நாளைக்கு நீங்க போய் பார்க்கக்கூட அந்த இடைப்பட்ட கேப்ல வேற யார் வேணா இதை இன்ஸ்டால் பண்ணிருக்கலாம். ஏன்னா இது லைவா இருக்கக்கூடிய அப்ளிகேஷன். இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்கன்னா நீங்க நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா வியூஸ் குறையாது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும், அதிகமாகுமே தவிர டவுன் ஆகாது. அதே போலதான் இப்போ நான் சொன்னதும் இருக்கும், இதுக்கு அடுத்தது இதுக்கு மேலேயும் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அதனால தான் நீங்க நீங்களும் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணணும், எந்த லோனா இருந்தாலும் சரி. சரி, இந்த லோனோட டீட்டெயில் இவ்வளவுதாங்க. இந்த லோனோடைய ரிவ்யூ அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. வழக்கம் போல ஃபைவ் ஸ்டார்ல மானே தானே பொன்மானே தான், அதை தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரான அப்ளிகேஷன், அற்புதமான அப்ளிகேஷன், கிரெடிட் ஸ்கோர் கரெக்டாக இருந்துச்சு, எனக்கு கரெக்டாக loan கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறக்காம நம்மளுடைய வீடியோ தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய லோன் ஆப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய mister Viswa car car channel subscribe பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஆ ஏதாவது நான் இதில் விட்டுருக்கேன், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.